வணக்கம், Nagendra Bharathi. நம்ம கலைப்பு இது டாப்பிக்கு my experience பிளேஸில் உத்தரகோசம் மதுரை சென்னைக்கு அடுத்து நியூயார்க் பற்றி கொஞ்சம் சொல்லலாம்னு தோணுச்சு. முத முதல்ல அயல்நாடு சென்ற அனுபவம் கம்ப்யூட்டர் கம்பெனி மூலமாக அந்த விமான அனுபவம், அப்புறம் இங்கே இறங்கினோன்னா அந்த தெருக்கள், அந்த பில்டிங்ஸு இதெல்லாம் ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அதனுடைய ஸ்ட்ரீட்ஸ் எல்லாமே ரொம்ப அமைப்பாக இருக்கும். அந்த வென்யூஸ் ஸ்ட்ரீட்ஸுன்னு குறுக்கே நெடுக்குமே போட்டு ரொம்ப சிட்டியினுடைய அமைப்பு நல்லாயிருக்கும். எனக்கு மதுரை ஞாபகம் தான் வந்துச்சு. நான் வேலை பார்த்த அந்த வால் ஸ்ட்ரீட்டில் போயிட்டு வர்றப்போல்லாம் அந்த அப்போ ட்வின் டவர் இருந்துச்சு. அது கீழே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி போவோம். போய் அந்த தெருக்களில் அப்படி சுற்றி வர்றப்போல்லாம் மதுரை அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தெருக்களை சுற்றி வந்த ஒரு ஃபீலிங் கிடச்சிச்சு. அதுலேருந்தே அது மதுரை மாதிரியே நியூயார்க்கும் ஒரு மனசுக்கு ஒரு நெருக்கமான சிட்டி ஆயிடுச்சு. அங்கே இருந்தப்போ சுற்றி பார்த்த இடங்கள், முதல்ல போன உடனே வேலைகளோடு சேர்ந்து ஒரு ஒரு வாரமும் அப்படி ஃப்ரெண்ட்ஸோட ரவுண்ட் அடித்தது. அங்கே டைம் ஸ்கொயர்லேருந்து Liberty Statue, Brooklyn Bridge, Central Park, அப்புறம் ப்ராட்வேலேருந்து அப்படியே நடந்தே அந்த பக்கம் டைம் ஸ்கொயர் வரைக்கும் போனது. போகிற வழியெல்லாம் அந்த இன்டர்நேஷ்னல் சிட்டி இல்லையா, அதனால் எல்லா விதமான கண்ட்ரியோட மக்களும் இருக்கக்கூடிய ஜப்பான், அதாவது சைனா டவுனு, இத்தாலி டவுன், ஜப்பான்னு பல விதமான ஊர்களினுடைய மக்கள் இருக்கக்கூடிய தனித்தனி பகுதிகளாக இருக்கும். அது வழியெல்லாம் அப்படி சுற்றி நடந்துக்கிட்டு திரிஞ்சோம். அது ஒரு காலம். அப்புறம் மழை, பனி, இந்த மாதிரி கிளைமேட்டினுடைய இது பனி காலத்துலலாம் அங்கங்கே ஐஸ் அப்படி கட்டியாக திரண்டு கிடக்கும். அதுக்குன்னு ஒரு ஷூ போட்டுக்கிட்டு பார்த்து பார்த்து நடந்து போகிறது. அப்புறம் ரோட்டில் அந்த கடலை எல்லாம், அந்த நிலக்கடலை, ஒரு இனிப்பு நிலக்கடலை எல்லாம் ஓரங்களில் வச்சு விற்பானுங்க. அதையெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு மழை பண்ணும்போதெல்லாம் ஓடினது நண்பர்களோட, அதெல்லாம் ஞாபகம் வருது. அப்புறம் அங்கே அந்த நேரத்தில் தான் அந்த கொடூரமான ரெண்டாயிரத்தி ஒன்று ட்வின் டவர் அட்டாக் ஆன நிகழ்வு நடந்துச்சு. அந்த வால் ஸ்ட்ரீட்டில் வேலை பார்த்ததுனால பக்கத்தில் அந்த வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் அடியில் இருக்க சப்வே தான் நாங்கள் ஜெர்சி சிட்டிலேருந்து வந்து இறங்கி அங்கேருந்து தான் நடந்து போய் ஆஃபீஸ் போவோம். நான் வந்த ட்ரெயின் தான் கடைசி ட்ரெயின் அந்த வேர்ல்ட் ட்ரேட் சென்டருக்கு. அதை பற்றி கதை கவிதையெல்லாம் எழுதியிருக்கேன். ஸோ அது போய் நாங்கள் ஆஃபீஸில் உட்காந்த உடனே தான் அது இடி இடிபட்டு தெரிஞ்சு நியூஸ் பார்த்துட்டு பிறகு அங்கே இருக்கிற அங்கே வரைக்கும் வெளியே வந்தால் ஒரே டெப்ரிஸ் பறந்துக்கிட்டு இருக்கு பக்கத்தில் தானே. அப்புறம் எல்லோரும் அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போய் அங்கங்கே போட்டுகள் மூலமாக அங்கங்கே பக்கத்தில் எங்கெங்கே போக முடியுமோ போனாங்க. நாங்கள் ஜெர்சி சிட்டியில் எங்கள் ரூமுங்களுக்கு ஒரு வழியாக போய் சேர்ந்தோம். அப்புறம் திருப்பி ஒரு மாதம் கழித்து திருப்பி வந்து பார்த்தப்போவும் அந்த இடமெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அந்த அங்கங்கே போஸ்டர்கள் ஒட்டி அந்த ஃபோட்டோக்கள் இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப அந்த கொடுமையை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஈவன் அந்த ட்வின் டவர்கள் இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கிற நிகழ்ச்சியை நாங்கள் வந்து இந்த போட்டில் போய் போயிட்டு இருக்கிறப்ப அங்கேருந்து பார்த்தோம்.
அதெல்லாம் ரொம்ப ஒரு கொடுமையான மறக்க முடியாத அனுபவம். அங்கே தெருக்களில் ஓடி போய் போட்டில் ஏறி போனது, அது விடிஞ்சு விழுகிறத பார்த்தது. பின்னால் ஏதோ ஒரு டிவியில் கூட பேட்டியெல்லாம் கூப்பிட்டு எடுத்தாங்க என்னை, குமுதம் பத்திரிகையெல்லாம் கூட கூப்பிட்டு கேட்டாங்க. ஸோ அது ஒரு ஞாபகம். அது தவிர பல இடங்கள்ல இங்கே சுற்றி பார்த்தது எல்லாம் மனசில் நினைவில் இருக்குது. அதுக்கு பிறகு கொஞ்சம் வருஷம் கழித்து திருப்பி பையன் வேலைக்கு போன பிறகு அவர் ஒரு தடவை எங்களையெல்லாம் கூப்பிட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் மறுபடியும் கூப்பிட்டுருந்தார். அப்போ அந்த இடங்களுக்கெல்லாம் நான் மறுபடியும் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் இங்கே தான் வேலை பார்த்தோம், இந்த தெருவில் தான் வந்தோம், இப்படி தான் ஓடணும் அப்படின்னு ஒரு ஒரு இடங்களையா காமிச்ச நினைவுகள் எல்லா இடங்களையும். ஸோ அது ஒரு மாதிரி மறக்க முடியாத சிட்டியாக மனசில் நிலச்சி நிற்கிது. மதுரைக்கு அடுத்து வந்து மனசில் அழுத்தமாக பதிஞ்சிருக்கிற சிட்டி நியூயார்க் சிட்டி. எவ்வளோ ஊர்கள் போயாச்சு. அந்த கம்ப்யூட்டர் கம்பெனியில் இருக்கப்போ வாஷிங்டன், லண்டன், ஆம்ஸ்டர்டாம் எல்லாம் எவ்வளோ அயல்நாட்டு சிட்டி போயிருந்தாலும் அந்த New York city first impression அது வந்து மனசில் அழுத்தமாக பதிஞ்சிருக்கு. அந்த எப்போவுமே வந்து அயல்நாடு எங்கேயாவது போகணும்னு நினச்சா முதல்ல தோன்றது வந்து அயல்நாட்டு சிட்டியில் நியூயார்க் சிட்டி தான். அது பையன் கரெக்டாக என்னுடைய இன்டென்ஷன்லாம் புரிஞ்சு முத முதல்ல எங்களை கூப்பிட்டவே அங்கே எல்லாம் போயிட்டு வர்றதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தான். ஃபேமிலியோடு போயிட்டு வந்தோம். செகண்ட் ட்ரிப் ரெண்டு ஃபோட்டோக்களும் பழசு புதுசு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கீழே சில ஃபோட்டோக்கள்லாம் பகிர்ந்துருக்கேன். அது ஒரு மறக்க முடியாத அனுபவம். அப்படி ஒரு ஃபேவரட் சிட்டி. பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. அனைவருக்கும் நன்றி. கேட்டதுக்கு நன்றி. வணக்கம்.